உறவினரானாலும் கடவுளே ஆனாலும் தர்மமே மேலானது. தர்மத்திற்கு எதிராக செயல்படும் அனைவரும் ஒரு நாள் வீழ்ந்து போவார்கள். விதி வழி அதுதான். ஆனால் மனித உள்ளத்திற்கு முன்பு விதி பின் வாங்கும். அரிய சாதனைகள் அனைத்தும் வலிமையினால் செய்யப்பட்டவை அல்ல, விடாமுயற்சியினால் தான் செய்யப்பட்டது. நீ தேடும் ஆனந்தமும் அமைதியும் உன் உள்ளேதான் இருக்கிறது என் தங்கமே. அதை வெளியே தேடாதே, உனக்குள்ளே தேடு. நல்ல வாழ்க்கையை அமைத்து கொள்ள, அறிவு ஒளியை பெற உன் உள்ளத்திலிருந்து வரும் பொறாமை, போட்டி, பேராசை, பயம் போன்ற அழுக்குகளை அகற்றி உன்னை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். நீ தனியாக நின்றுதான் இதை சாதிக்க வேண்டும். இதில் யாராலும் உனக்கு உதவ முடியாது. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைவாய். நல்லதே நடக்கும். உன் வாழ்க்கையை நல்லதொரு வாழ்க்கையாக மாற்றக்கூடிய சக்தி உன் எண்ணத்திற்கு உண்டு. நீ நல்லதை நினை, நல்லதே செய். நிச்சயம் மகிழ்ச்சியோடு வாழ்வாய். நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு என்று திருவள்ளுவர் சொன்னது போல, உலகத்தில் நேற்று வரை வாழ்ந்தவனும் திடீரென்று இன்று இல்லாமல் போவது இயல்பல்லவா? பிறப்பு என்று ஒன்று இருந்தால் இறப்பும் நிச்சயம். இந்த உலகத்திற்கு நாம் வருவதைப் போல இந்த உலகை விட்டு போவதையும் நாம் சகித்து கொள்ள வேண்டும். ஆனால் உன் தந்தையான என்னுடைய பாதுகாப்பு உனக்கு எப்போதும் இருக்கிறது. உனக்கு எந்த தீமையும் நடக்காது. அச்சத்தை ஒழிக்கும் முடிவுக்கு நீ வா. அதன் பிறகு என் சக்தி முழுமையாக உனக்கு வேலை செய்யும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியிலும் என் ஆசிகள் உனக்கு எப்பொழுதும் இருக்கும். நம்பிக்கையோடு தைரியமும் உனக்குள் இருந்தால் நீ நினைத்தது எல்லாம் ஒவ்வொன்றாக நடக்கும். உனக்குள் ஏற்படும் பயம் உன் செயலை பாதிக்கின்றது. எதிர்காலத்தை பற்றிய எந்த பயமும் உனக்கு வேண்டாம். உன் கடந்த காலத்தில் நான் இல்லை, ஆனால் உன் எதிர்காலத்தில் நான் நிச்சயம் உன்னோடு இருப்பேன். என் அருள் உனக்கு நிச்சயம் உண்டு. எதிர்காலம் குறித்து எந்த பயமும் உனக்கு வேண்டாம் என் குழந்தையே. நம்பிக்கையோடு முயற்சி செய், போராடு. நீ நினைத்தது அனைத்தும் உனக்கு நிச்சயம் கிடைக்கும். நீ எல்லாவற்றிலும் வெற்றி பெறுவாய். மிகப்பெரிய மாற்றங்கள் உன்னை நோக்கி வந்து கொண்டு இருக்கிறது. உன்னை நோக்கி வருகின்ற அனைத்துமே உன் தந்தையான என் கைகளிலிருந்துதான் உன்னிடம் வருகிறது. அதை எதிர்நோக்கி நீ எடுக்கும் பக்கமே உன் வாழ்க்கை என்னும் புத்தகம் எப்படிப்பட்டதாயிருக்கும் என்று தீர்மானிக்கின்றது. அந்த புத்தகம் குறிக்கின்ற முக்கியமான காலம் நிகழ்காலம் மட்டும்தான். அதை எழுத உனக்கு நான் எழுதுகோலாய் இருப்பேன். உன் இறந்த காலத்தில் 1000 விஷயங்கள் நல்லதாகவும் கெட்டதாகவும் இருக்கும். அது உன் தப்பு இல்லை.
உனக்கான என்ன தீர்மானிக்கப்பட்டதோ அதைத்தான் நீ அனுபவிக்கின்றாய். அதனால் முடிந்தது முடிந்துவிட்டது. அதை நோக்கி தேவையில்லாத ஞாபகத்தில் நீ பயணிக்காதே. எதிர்காலம் நீ தீர்மானிப்பது இல்லை. நிகழ்கால புத்தகத்தை நான் உனக்கு எழுதுகிறேன். நீ பயப்படாதே குழந்தையே. உன்னிடம் இதயம் என்ற மிகப்பெரிய சொத்து இருக்கிறது. அதை ஒரு நிலைப்படுத்து. மலர்கள் அழகாக இருக்கும், சிலவற்றில் முள் இருக்கும். உன் வாழ்க்கையும் அப்படித்தான். அழகான வாழ்க்கை, அதை நீ பார்த்து நட. நான் என் குழந்தையை தாங்கும் மண்ணாய் அடியில் பிடித்து காத்து இருப்பேன். உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பேன். நீயாக ஒரு கற்பனை கதையை உருவாக்கி நடந்ததை பற்றி வீணாக யோசித்து உன்னுள் இருக்கும் அமைதியை கெடுத்து கொள்ளாதே. உனக்கான நேரம் சரியில்லாமல் இருக்கலாம். ஆனால் உன் தந்தையான நான் இருக்கையில் உன் வாழ்க்கைக்கான நேரத்தை நானே கவனித்துக் கொள்வேன். உன்னை ஒருபோதும் கவலைப்படவிட மாட்டேன். யார் என்ன வேண்டுமானாலும் எனக்கு எதிராக சொல்லட்டும். என் குழந்தை என் மீது இவ்வளவு நம்பிக்கையாய் இருக்கும்போது உன் உலகமாய் உன் தந்தையான நான் தான் என்று நீ ஆனந்தத்தில் சொல்லும்போது உன்னை விட்டு நான் எங்கே போவேன்? அதே போல எனக்கான உலகமும் என் குழந்தையான நீதான். உன் அம்மாவாக அப்பாவாக நான் என்றும் இருப்பேன். என் பக்தர்களை கர்மாவின் பிடியிலிருந்து மீட்டெடுக்கவே அவர்களின் பாவ கர்மாக்களை நான் பிச்சையாக பெறுகிறேன். நீ செய்யும் தானமும் தர்மமும் வீண் போகாது என் குழந்தையே. தர்மம் தலை காக்கும். எத்தனை சோதனை வந்தாலும் என் தந்தை என்னை கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கையே உன் தைரியமாகும். அதை மட்டும் நீ ஒருபோதும் இழந்து விடாதே. பக்தி நிறைந்த உன்னுடைய பிரார்த்தனைகள் எப்போதுமே என்னை வந்து சேரும். அதை நீ மறவாதே. உன் பிரார்த்தனைகள் அனைத்தையும் உன் தந்தையான நான் நிறைவேற்றப் போகிறேன். விரைவில் ஒரு அதிசயம் நடக்கும். ஏற்பட போகும் அதிசயங்களுக்கு நன்றி என்று மட்டும் ஆழமாக மனதில் சொல்லிக்கொண்டே இருந்தால் போதும். உனக்கு வெற்றி தானாக தேடி வரும். உன் கவலைகளுக்கு காரணம் உன் கர்மவினை என்றேன். ஆனால் நீயோ நான் ஏதும் பாவம் செய்யவில்லையே, எந்த வகையிலும் தவறு செய்யவில்லையே என்றாய். நீ இந்த ஜென்மத்தில் எந்த கர்மாவும் செய்யவில்லை. ஆனால் இதற்கு முந்தைய ஜென்மங்கள் எப்படி இருந்தது என்பது உனக்கு தெரியாது. அதன் விளைவுகளாக கூட இந்த துன்ப நிலை என்பதை நீ உணர்ந்து கொள்ளலாம். பழைய ஜென்ம விஷயங்களை சொல்லி என்னை சமாதானப்படுத்த நினைக்காதீர்கள். இதற்கு என்ன காரணம் என நீ கேட்கலாம். இறைவனின் திருவிளையாடல் உன் வாழ்வில் நடப்பதால் நீ துன்பத்தை ஏற்க வேண்டிய நிலை உள்ளது. அதை மறந்து விடாதே. அப்படியானால் என் கஷ்டம் தொடர்கதையாக இருக்கப் போகிறதா என கேட்கிறாயா? நிச்சயமாக இல்லை.
எப்போது என்னை உறுதியாக பற்றி கொள்ள ஆரம்பித்தாயோ அப்போதே நீ விடுதலையின் படியில் காலை வைத்து விட்டாய் என்பதை உறுதியாக நம்பு. உன் தந்தையான நான் உன்னுடைய வலியையும் பிரச்சனை போன்ற எதையும் நிர்மூலமாக்கி விடுவேன். அனைவர் மீதும் கருணை கொண்ட உன் தந்தையான நான் நிச்சயம் உன்னையும் பாதுகாப்பேன். இப்போது நீ பிரச்சனைகள் தடங்கல்கள் என்னும் கடலில் கழுத்து வரை மூழ்கியிருக்கலாம். துக்கமும் வேதனையுமாகிய படுகுழியில் ஆழமாக அமிழ்ந்து போயிருக்கலாம். ஆனால் நீ கவலைப்படாதே, அமைதியாயிரு. நம்பிக்கையோடு என் நாமத்தை இடைவிடாது சிந்திப்பவர்கள் துக்கப்படுவது கிடையாது. உன் துக்க நாட்கள் முடிந்துவிட்டது. என் நாமம் உன் உள்ளத்திலும் யோக சக்தியான உதி உன் நெற்றியிலும் இருக்கும் வரை எந்த கெடுதலும் உன்னை நெருங்க முடியாது குழந்தையே. இது என் சத்திய வாக்கு. என் தங்கமே, வாழ்க்கை அமைதியானதுதான். உன் மனம் மட்டும்தான் பதற்றமாக இருக்கிறது. அதை சாந்தப்படுத்தி வாழ்வில் வெற்றி பெற சில வழிமுறைகள் உள்ளது. அதை நீ பின்பற்று. உன் வாழ்வில் வசந்த காலம் உன்னை தேடி வரும். உனக்குள்ள பிரச்சனைகள் எல்லாம் உன்னுடைய திறமைக்கு உட்பட்டவை. அதை மீறிய பிரச்சனைகள் ஏதும் இல்லை. நல்ல முடிவுகள் அனுபவத்திலிருந்து பிறக்கின்றது. ஆனால் அனுபவமோ தவறான முடிவுகளிலிருந்து கிடைக்கின்றது. எதையும் உயர்வாக பார்க்காதே, தாழ்வாகவும் பார்க்காதே. யாரையும் ஆராதிக்கவும் வேண்டாம், தூற்றவும் வேண்டாம். நானே கதி என்பவனின் வாழ்வை இன்பம் என்னும் கடலில் மூழ்கி விடும்படி நான் செய்வேன். மாயை உலகிலிருந்து காத்தருளுவேன். ஈன்றெடுத்த தாயை விட ஒரு நொடியும் இடைவிடாது பாதுகாப்பேன். அனைத்துமாய் நான் இருக்க நீ ஆனந்தமாய் இருப்பாய் என் குழந்தையே. நீ எப்போதும் என்னை நினைத்து கொண்டு இருந்தால் கர்மங்களை அனுபவிக்கும் சக்தியை நான் உனக்கு கொடுப்பேன். அது துன்பம் என்ற எண்ணம் உன்னில் ஏற்படாதவாறு இருக்க செய்வேன். நீ கைவிடப்பட்டு பாழடைந்த நிலையில் இருந்தாலும் பயப்படாதே. உன்னில் தீபம் ஏற்றுவதற்காகவே உன் தந்தை நான் உன்னிடம் வந்திருக்கிறேன் என்று உறுதியாக நம்பு. நீ பிரகாசமடைவதும் உறுதி, மற்றவர்களை விட உயர்வதும் உறுதி. பாழடைந்த உன்னை தூக்கி பலர் போற்றும் நிலைக்கு நிச்சயம் நான் உயர்த்துவேன்.
என்னை கேவலமாக பேசியவர்கள் முன் நான் வாழ்ந்து காட்ட மாட்டேனா என்று நீ ஏங்கிக் கொண்டு இருக்கிறாய். கவலை கொள்ளாதே. சத்தியத்திற்கும் எனக்கும் கட்டுப்பட்டு நேர்மையோடு இருக்கும் நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றி பெறுவாய். உலகில் சிலர் எப்பொழுதும் மற்றவர்களை காயப்படுத்தி கொண்டுதான் இருப்பார்கள். அதைத்தான் அவர்கள் உனக்கும் இழைக்கிறார்கள். அதனால் அந்த சொற்களுக்காக நீ வருந்தாதே. மனதைரியத்தோடு நீ உன் கடமைகளை செய். உன்னுடைய ஆற்றலை தேவையற்ற இவர்களிடம் வீணாக்காதே குழந்தையே. இதுவரை உன் மனதில் இருந்த வலி, துக்கம், தோல்விகளால் மனம் வெறுத்து போய் தவித்தது எல்லாம் முடிவுறும். உன் உழைப்பிற்கேற்ற பலன் கிடைக்கும். நிம்மதியும் சந்தோஷமும் அழகாய் பூத்து குலுங்கும் வண்ண மலர்களைப் போல இனி உன் வாழ்க்கையில் என்றும் வசந்தமே. உன்னை ஏளனமாக பார்த்து நகைத்தவர்கள் முன்னால் நீ கொடியாய் உயர்ந்து நிற்பாய். அந்த காலம் வெகு தூரத்தில் இல்லை. என் குழந்தையின் நல்வாழ்வே எனக்கு மகிழ்ச்சியை தரும். நிச்சயம் நீ தடைகளை தகர்த்து வெற்றியடைவாய் குழந்தையே.
பாவம் நீ, பிறர் மீது பாசம் வைத்தே உன்னை நீ தொலைத்து விட்டாய். இன்று உனக்கு பரிவு காட்டுவார் யாரும் இல்லை, ஆதரவு சொல்ல ஆள் இல்லை. உறவினர்கள் வருவது உன்னை பார்த்து ஆறுதல் சொல்வதற்காக அல்ல, உன் கஷ்டத்தை பார்த்து கன நேரமாவது சந்தோஷப்படுவதற்காக. மன இறுக்கத்தால் நீ பிதற்றுகிறாய். உன்னை நினைத்து நீ சத்தமிட்டு கத்துகிறாய். உன் கண்ணில் எப்போதும் கண்ணீர் துளிகள் ஆறாக பெருகுகிறது. உன் நிலையை நினைத்தால் பேசினால் துக்கம் தொண்டையை அடைக்கிறது. இதையெல்லாம் சமாளிக்கலான்னு ஒரு முறை நினைக்கிற, மறுமுறை எப்படி இதை சமாளிப்பேன்னு சோர்ந்து போற. நிம்மதியை இழந்து பல நாட்கள் ஆகிடுச்சு இல்லையா? பட்டினியா இருக்காத குழந்தையே, உன்னை நீயே வருத்தப்படுத்தினது போதும். கண்ணீரை துடை, மனதை ஊக்கப்படுத்து, தைரியமா இரு. எதற்கும் நீ காரணம் இல்லை. எதுவுமே உன்னை கேட்டு இங்கே நடைபெறது இல்லை. அப்படி இருக்கும்போது அவற்றுக்கெல்லாம் நீ எப்படி பொறுப்பாளனா இருக்க முடியும்? இது எல்லாத்திலிருந்தும் விலகி நின்று அனைத்தையும் ஒரு வேடிக்கையாளனா வேடிக்கை மட்டும் பாரேன். உன் மனம் குழம்பி தவிக்கும் போதெல்லாம் என்னுடைய ஆலயத்துக்கு வா. ஓ அனைத்து சந்தேகங்களுக்கும் நான் பதில் தரேன். உன்னை பாதுகாக்கவே நான் உன்னுடனே எப்போதும் இருக்கேன். உன்னை உன் சாயப்பானா எப்போதும் கைவிட மாட்டேன். மற்றவங்க நம்ம பற்றி என்ன நினைப்பாங்கன்னு தேவையற்று நாமே நமக்குள் நினச்சிக்கொள்ளும் ஒரு கண்ணோட்டம் ரொம்ப தவறு தங்கமே. நம்மை பற்றிய நம் கண்ணோட்டத்தை விட மற்றவர்கள் கண்ணோட்டத்திற்கு நாம் பெரிதாக மதிப்பளிக்க தொடங்கும் போது தான் நாம் மனசளவில் நம்ம தாழ்த்தி கொள்ள துவங்கிடுறோம். நாம் செய்யும் செயல்களையும் அதன் விளைவுகளையும் மறந்து அடுத்தவர்களின் எண்ணத்துக்காக அதிக மதிப்பு கொடுப்பதா நாம் செயல்கள் முழுவதும் நடைபெறாமல் அதனால் மனம் புழுங்குவது உன் வழக்கமாகி விட்டது. நீ முன்னேற எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியையும் இந்த எண்ணம் சாகடிச்சிடும். முளையிலேயே முயற்சி சாகடிக்கப்படுவதால முன்னேற்றம் எங்கிருந்து வரும்? இந்த அச்சத்திலேயே பலர் மற்ற தகுதிகளை திறமைகளை கைவிட்டு விடுகின்றனர். இந்த அச்சம் இருந்தால் படைப்பு திறனோ முன்னேற வேண்டும் என்கின்ற மனப்பக்குவமோ ஏற்படவே செய்யாது.
நம்மளை சுற்றி என்ன நடக்கிறதுங்கிறதே தெரியாது, புரியாது. முதல்ல இந்த எண்ணத்திலிருந்து வெளியில் வர வேணும். இப்படிப்பட்ட எண்ணத்தில் இருக்கிறது இருளில் இருக்கிறதுக்கு சமம். வெளியில் வந்து விடணுங்கிற நினைக்கிறது முதல் படி. மற்ற தடைகளை வரிசையாக நீ களையணும். மனசில் ஆழமாக பதிஞ்சிக்கோ. எதிர்மறை எண்ணம், தாழ்வு மனப்பான்மை, அச்சம், தயக்கம், ஒப்பீடுன்னு அனைத்திலும் இருந்து நீ வெளியே வர பழகிக்கோ. வெற்றியை நோக்கி செல்லும் பயணத்தில் பிறர் கருத்துக்களையும் மன நிறைவுகளையும் நிறைவுபடுத்த தெரிஞ்சுக்கணும். பிறர் உன்னை குறை கூறும்போது நீ சோர்ந்து போகக்கூடாது. பிறர் இப்படி இருக்கின்றனர் என்று உள்ளுக்குள் நீ பொறுமக்கூடாது. இருக்கும் நிலையை ஏற்றுக்கொள். உனக்கு சரியான தீர்வு கிடைக்கும் கண்மணி. இந்த உலகம் உன்னை பார்க்கிற பார்வை ஒவ்வொரு நாளும் மாறிக்கிட்டே தான் இருக்கும். சிலருக்கு இன்னைக்கு உன்னை பிடிக்கும், நாளையே அவர்களுக்கு உன்னை பிடிக்காம போகலாம். மற்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு ஆலோசிச்சுக்கிட்டு இருந்தால் நம் வாழ்க்கையை நம்மால் வாழ முடியாது. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை இருக்கிறேன். என் வார்த்தை மீது நீ நம்பிக்கை வைத்து செயல்படு தங்கமே. மனிதன் ஏமாற்றிட்டான்னு நீ கவலைப்படாத. உன்னை மட்டும் நினைவில் வச்சுக்கோ. காலச்சக்கரம் சுழன்றுக்கிட்டே தான் இருக்கு. இதிலிருந்து யாரும் தப்ப முடியாது. வாழ்வில் என்றும் நாணயம் போல இரு பக்கம் இருக்கும். ஆனால் அதில் ஏதோ ஒன்றில்தான் நமக்கென்று தேவைப்படும் பக்கம் இருக்கும். நமக்கான இடம் வரும் வரை நம் பக்கத்திற்காக நாம் காத்து கொண்டு இருக்கத்தான் வேண்டும். வாழ்க்கையில் நீ பயணிக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பக்கங்கள். அவற்றுள் சிரிப்பு, கண்ணீர், சந்தோஷம், கோபம், கஷ்டம், வெற்றி, தோல்வி, ஆசை, நல்லது கெட்டது என எல்லாம் நிறைந்துதான் இருக்கும். அந்த பக்கங்களில் நீ மட்டும் இடம் பெறமாட்டாய். எல்லா உறவுகளும் எல்லா கதாபாத்திரங்களும் அதில் இடம்பெறத்தான் செய்யும். அவர்களால் உனக்கு கிடைத்த அன்பு, கிடைக்காத அன்பு, நிலையில்லாத அன்பு, உண்மையான அன்பு என பல பரிமாணங்கள் இடம்பெற்றிருக்கும். அவை உணர்த்தும் புரிதல், ஒரு அன்பு விலகும்போது ஏற்படும் வலி, ஒரு அன்பு கிடைக்கும்போது ஏற்படும் சந்தோஷம் என பல வர்ணங்கள் கொண்டது. இவற்றையெல்லாம் அனுபவிக்க விரும்பவில்லை என்றாலோ அல்லது அனுபவிக்க விரும்புகிறேன் என்று சொன்னாலோ இவை ஒன்றும் உன் கையில் இல்லை. யார் யார் உன் வாழ்க்கையில் அமைய வேண்டும் என தீர்மானிப்பது நான் தான். இதற்கும் எவற்றிற்கும் நீ காரணமில்லை. புரிகிறதா? உறவுகள் என்றால் சண்டைகளும் மனக்கசப்பும் வருவது இயல்புதான். ஆனால் அதற்காக என் வாழ்க்கையை நான் தனியாக வாழப்போகிறேன் என்று சொல்வது அர்த்தமற்றது.
முதலில் கூறியபடி உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதற்கு என் சம்மதம் வேண்டும். அதனால் தனித்து வாழப்போகிறேன் என்று புலம்பாதே. கைகளை சேர்த்து வைத்து அடித்தால்தான் கைத்தட்டலின் ஓசை கேட்கும். அதனால் தனித்து செயல்படு. ஆனால் தனித்து வாழ்வதற்கு யோசிக்காதே. நீ என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற உன்னதமான பக்தி கொண்ட என் பிள்ளை நீ. பல நாட்களாக நீ என்னிடம் ஒன்று கேட்கிறாயல்லவா? உன் அப்பா காலதாமதம் ஏற்படுத்துகிறார் என்று கோபத்தில் இருக்கிறாய். ஆனால் என் தங்கமே, நீ கனவில் நினைத்து பார்க்காத அளவிற்கு நீ நினைத்தது நடக்கும். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு தங்கமே. நடக்கப் போவதை தடுக்க முடியாது என்றால் பாபாவிடம் போவதால் பிரயோஜனம் என்ன? தலையெழுத்துப்படி நடந்தது நடந்தே தீரும் என்றால் சாய்பாபா என்ற ஒருவரை எதற்காக வைத்து கொள்ள வேண்டும்? ஷீரடிக்கு போவதால் என்ன லாபம்? கர்ம வினையை பாபாவால் என்ன செய்துவிட முடியும்? இதுதானே உன் கேள்வி. உன் சாயப்பா பதில் கூறுகிறேன் கேள். உனது கர்மத்தின் பலனை நீ அனுபவித்தாக வேண்டும். ஆனால் உனக்கு என் மீது நம்பிக்கை இருந்தால் எனது சாணியத்தின் முன்னர் நெருப்பில் வைக்கோல் எரிவதைப் போன்று உனது கர்ம வினைகள் எரிக்கப்படும். பாபாவிடம் அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்தால் மட்டுமே அது சாத்தியமாகும் கண்மணி. அது மட்டுமில்லாமல் உன் அனைத்து காயங்களுக்கும் என் உதி ஒன்றே மருந்தாகும். அனுதினமும் என் உதியை உன் நெற்றியில் இட மறந்து விடாதே செல்வமே. வாழ்வில் ஆயிரம் விஷயங்கள் நடக்கலாம், நேர்மறையாய் எதிர்மறையாய். நீ எப்படி பார்க்கிறாய் என்பதில்தான் உனக்கான வெற்றி இருக்கும். ஒரு தவறு என்றால் அதை தவறு என்று ஒப்புக்கொள்ள வேண்டும். அதற்கு பதிலாக தவறை மூடி மறைத்தால் என்றும் நீ முன்னேற முடியாது. உன் தவறை ஒப்புக்கொள்ளும் நிமிடம் உன் மனம் வலியை ஏற்படுத்தும். அந்த வலியை உணர்ந்த உன் மனம் பிறகு அந்த தவறை பற்றி யோசிக்க கூட செய்யாது. உனக்கு பாதையை நான் காண்பிக்கின்றேன், உன்னுடனே நடந்தும் வருகின்றேன். திடீரென மனதில் சஞ்சலம், பாதையில் குழப்பங்கள். அப்போதும் நான் உன்னிடத்தில்தான் இருந்தேன். அந்த தருணம் உன் கண்களை மறைத்துவிடும். பாதைகள் தடமாறும். 2 அடி கடந்ததும் அந்த பாதை நமக்கு உரித்தானது கிடையாது என்று நீ உணர்ந்து விடுவாய். ஆனால் வைத்த அந்த 2 அடிகளின் பின் விளைவுகளின் வழி இருக்கும் உன் மனதில், எதற்கப்பா இந்த விளையாட்டு? பாதையை காண்பிக்கவும் செய்கிறீர்கள், திடீரென மௌனம் கொள்கிறீர்கள், பிறகு அதிலிருந்து மீட்டு அரவணைக்கிறீர்கள் என்றுதானே உன் கேள்வி? குழந்தையே, இது விளையாட்டுத்தான். எந்த பக்கத்தில் விளையாடுவது என்று தெரிந்து கொள்வதில் அறிவுத்திறன் இருக்கிறது. ஆனால் எந்த பக்கத்தில், எந்த நேரத்தில், எந்த சூழ்நிலைகளில் விளையாடக்கூடாது என்பதை அறிய சாதுரியம் இருக்க வேண்டும்.
அந்த தோல்வியால் நீ உணர்ந்த தவறு உன் மனதில் பதிந்து இருக்கும். அடுத்த முறை ஒரு நிர்பந்தமான சூழ்நிலை என்றால் அதற்கு உன் கால்கள் செல்லாது. இதற்கு தவறை உணரவும் தோல்வியில் அனுபவத்தை பார்ப்பதும் தான் உதவி செய்யும். பொறாமை என்ற வேண்டாத குணம் சிறிதாய்தான் கரைப்பட்டு இருக்கும். ஆனால் அந்த கரை வெண்மையில் பளிச்சென்று தெரியும். அதை உணர்ந்து மாற்றிக்கொள். அதற்காக நமக்கு இப்படி தோன்றிவிட்டதே என்று குற்றமாய் யோசிக்காதே. இது தவறுதான், ஆனால் அதனை திருத்திக் கொள்ளலாம். என்னால் முடியும் என்ற முனைப்பிலே உன் பாதையில் நடந்து செல். எனக்கு பயமாக இருக்கிறது, என்னால் இதை செய்ய முடியுமா என்று எனக்கு தெரியவில்லை என்ற இடத்தில்தான் உன் தன்னம்பிக்கை குறைகிறது. உன் தன்னம்பிக்கை என்பது உனக்கு என் தூண்டுகோலாகும். உன் தன்னம்பிக்கையில்தான் எனது வேகம் இருக்கிறது. அதை நன்றாக புரிந்து கொள். அந்த நேரத்தில் மாயை உன் மனதை இழுக்கத்தான் செய்யும். அதை ஒரு பக்கமாக ஒதுக்கிவிடு. மற்ற எல்லா இடத்திற்கும் என்னை உன் நம்பிக்கையால், பொறுமையால், பக்தியால் நிரப்பு. பிறகு பார் உனக்கான வேகத்தை. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன்.